நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இயற்கை விவசாயம்னா என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும், அது செலவில்லாமல் எப்படி செய்யணும், அது குறைந்த நாட்களிலே நம்ம எப்படி இடுபொருள் தயாரித்து நம்ம காட்டுக்கு எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதெல்லாம் வந்து நாட்டு மாட்டு சாணம் இருந்ததுன்னா தான் நம்ம எடுத்துக்கிட்டு வந்து செஞ்சு நம்ம கொடுத்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை பிரித்து எடுத்து சாணத்துக்கு பதிலாக அதையவே மீண்டும் மீண்டும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதை காட்டுப்பா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணுனதுதான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாணம் கொஞ்சம் எடுத்து ஒரு 5-6 பக்கெட்டில் நல்லா வெயிலில் நாட்டு மாட்டு சாணத்தை போட்டு கரைச்சி விட்டோம்னா ஒரு 10 to 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதில் பாசி வரும். அந்த பாசியை எடுத்து மறுபடியும் சர்க்கரையை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்குவோம். அதை மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா அது வந்து மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அந்த மல்டிப்ளை பண்ணினது தாங்க இது. இப்போ 200 லிட்டர் பேரல்ல அந்த நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பிரிச்செடுத்த பாக்டீரியாவை உள்ள வச்சு இந்த சாணப்பாசி கரைசலை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சியும் கொடுக்குறோம். இல்லை அப்படிங்கிறவங்க வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை வந்து கொடுக்குறோம். அதை நீங்கள் 1 லிட்டர் வாங்குனீங்கன்னா ஒரு 200 லிட்டருக்கு பேரலுக்கு 2 கிலோ சர்க்கரை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மீண்டும் மீண்டும் அதில் அனைத்து விதமான இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம். இதாங்க நம்ம 200 லிட்டரில் தயாரிச்சுக்கிற இந்த சாணப்பாசி கரைசல். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிலோ சர்க்கரை மட்டும்தான் செலவு. இப்போ இதை வந்து நம்ம காட்டுக்கு கொடுக்குறோம். இப்போ இதை காட்டுக்கு கொடுக்கும்போது 1 ஏக்கருக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்பில் அடப்பு இருந்தாலும் எடுத்து விட்டுரு. மண் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் எதுவும் அடைக்காது. இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா குடுக்கையில அடைச்சிச்சு, இது வந்து அடைக்காது. மண் வந்து பார்த்தீங்கன்னா பொது பொதுன்னு ஆகும். மண்ணில் உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, எல்லா சத்தையும் செடிக்கு எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவு குறையும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஏக்கர்ல ஒரு ஏதோ ஒரு ஈல்டு எடுக்கிறோம், ஒரு 10 டன் எடுக்கிறோம்னா நம்ம 10 டன்னுமே கொடுத்து அதே 10 டன் எடுக்க போறதில்ல. நம்ம கொடுக்கறது சும்மா 1 டன் 2 டன் அளவுக்கு தான் கொடுப்போம். எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 10 டன் 20 டன் நம்ம ஈல்டு எடுப்போம். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள சத்தை தான் அதிகமா செடி எடுக்குது. சூரிய ஒளியில் உள்ள சத்து, காத்துல உள்ள சத்தை எடுக்குது. அதை எடுக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் நம்ம இந்த நுண்ணுயிரி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு பொருள் பல்லு வேணும். அந்த பல்லு என்ன வேலை செய்யுது, எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் அரைச்சு வயிற்றுக்குள்ள கொடுக்குது. அதே மாதிரிதான் இந்த நுண்ணுயிரி மண்ணுல என்னதான் சத்து இருந்தாலும் இந்த நுண்ணுயிரி போய் தான் அந்த செடிக்கு எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கறதுனாலதான் நமக்கு செலவு குறையும். அதனாலதான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது செலவு கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறோம். எப்படி சாணத்துல இருந்து நம்ம பாக்டீரியாவை பிரிச்செடுக்கணும், பிரிச்செடுத்து அதுல இருந்து மீனமிலம் வாழைப்பழத்தை வச்சு எப்படி பொட்டாசு, இலதலைகளை வச்சு எப்படி நுண்ணூட்டம் தயாரிக்கிறது அப்படிங்கிறது எல்லா வீடியோவும் என்னுடைய லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். இப்போ இதாங்க மீனமிலம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மீனமிலம் செய்யறதுக்கு குறைஞ்சபட்சம் 50 நாளைக்கு மேலே 40-50 நாள் ஆகும். ஆனால் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனால் இப்போ இந்த மீனமிலம் தயாரிக்கிறதுக்கு, நம்ம சாணப்பாசி கரைசல் மீனமிலம் தயாரிக்கிறதுக்கு, அதாவது மொட்டை மாடி மீனமிலம் தயாரிக்கிறதுக்கு வெறும் 10 to 15 நாள் போதும். நாட்டு சர்க்கரை 4ல் 1 பங்கு இருந்தால் போதும். அதை வச்சு நம்ம ஈஸியாக மீனமிலம் தயாரிச்சுக்கலாம். இது மீனமிலம் தான். இது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கரைசல். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் போட்டால் பொட்டாஸ். ஏன்னா நம்ம மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம், இதுக்கு வந்து பொட்டாஸ் அதிகமாக தேவை அப்படிங்கிறதுனால, ஏன்னா இல்லைன்னா உரக்கடைக்கு தான் நம்ம போய் பொட்டாஸ் வாங்கினோம். இப்போ நம்ம உரக்கடையில் போய் வாங்குறதே இல்லை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சாணப்பாசி கரைசல். இதுலேருந்து ஒரு 20-30 லிட்டர் எடுத்து இதில் ஊற்றி, வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 லிட்டரு, நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி கம்மியாக கூட போட்டுக்கலாம். அதாவது ஒரு 200 லிட்டர் பேரல்லையே போடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு 200 லிட்டரில் போடுறோம்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம 200 லிட்டருக்கு 20 கிலோவோ 30 கிலோவோ வாழைப்பழத்தை போட்டு, தேவைன்னா ஒரு அரை கிலோ சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. போட்டு காலை மாலை கலக்கிட்டோம்னா ஒரு 10 to 15 நாளைக்கு மேலே அது வந்து பொட்டாஸ் பாக்டீரியாவாக மாறிடுது, பொட்டாசத்தெல்லாம் எடுத்துருது. அதை நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது நிரந்தரமாக பொட்டாசத்து மண்ணிலேயே நிலநிறுத்தும். நமக்கு இது எப்பப்போ செடிக்கு தேவையோ அப்போவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பொட்டாசத்தை எடுத்துக்கும். மண்ணிலையும் பொட்டாஸ் சத்து இருக்கு. நம்ம ஏதாவது இலைதழைகளை கொடுக்கும்போது அந்த பாக்டீரியா மக்க வைக்கும் போது, அந்த பொட்டாஸ் பாக்டீரியா அங்கே இருக்கும்போது அது மக்கு போய் செடிக்கு சத்தா மாறும்போது பொட்டாஸ் பாக்டீரியாவா பொட்டாஸ் சத்தா கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்டீரியாவும் மண்ணில் இருக்கிறதுனால தான் நமக்கு ஒவ்வொரு விதமான சத்து கிடைக்கிது. பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, பன்னீர் ரோஸு, சம்மங்கி, மல்லி, அரளி எல்லாமே நம்ம இயற்கையில் தான் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா செடி நல்லா தெளிவாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் உரமும் பயன்படுத்துகிறோம். அதாவது புழுவுக்கு பார்த்தீங்கன்னா வெவேரியா பேசியானா, பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ், ஸ்டெப்டோமைசிஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு மெட்டாரைசியம் லக்கானி, தாம்சானி, பியூமோசோராசியஸ், செம்பேனுக்கு வந்து சிட்ரிபார்மிஸ், வாடல் அழுகல் வைரஸுக்கு வந்து சூடோமோனாஸ், டைகாடோர்மா விரிடி, இந்த மாதிரியான உயிர் உரங்களையும் பயன்படுத்திக்கிட்டு மெயினாக நம்மளுடைய சாணப்பாசி கரைசல் அங்கே பார்த்தீங்களா, அதெல்லாம் புண்ணாக்கு ஊற வச்சு நம்ம அங்கே பேரல்லே அப்பப்போ ஊற்றி விட்டுருவோம். ட்ரிப்புலையும் கொடுப்போம். அது மாதிரி கொடுக்கறதுனால தான் நமக்கு நல்ல ரிசல்ட் வருது. செடி நல்லா எதிர்ப்பு சக்தியாக இருக்குது, நோய் வராமல். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 5 அடி நீள வளரக்கூடிய புடலங்க நம்ம விதைக்காக விட்டுருக்கோம். இந்த அளவுக்கு இதெல்லாம் நல்லா தைரியம், நல்லா ஒரு திடகாத்திரமாக வருது அப்படின்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள், அந்த இடுபொருள் நம்மளே தயாரித்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து முதலீடு அதிகமாகிடுச்சுனாவே விலை விற்கல அப்படின்னா நட்டம் வந்துடுது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு செலவுக்காக இது வந்து சுண்டக்கத்திரி செடியில் நம்ம ஒட்டு கட்டியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எங்கள் ஏரியா கத்திரி, நாமக்கல் கத்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீல கத்திரி, ஒரே செடியில் நம்ம ஒட்டு கட்டியிருக்கோம். இது இப்போ கவாத்து பண்ணி விட்டோம். அல்ல அந்த குச்சிக்கிழங்கு தலையில் இருந்தது கீழே விழுந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் காயே பாருங்க நல்லா பெருசு பெருசாக வந்துச்சு. காயே காய்க்காமல் இருந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு வாணி மாதிரி பறிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 5 அடி நீள சுரை. இதெல்லாம் நம்ம இயற்கை விவசாயத்தில் இது பார்த்தீங்கன்னா குட்டைப்புடலை அப்படியே நீளப்புடலை பார்த்துருப்போம். இதெல்லாம் இப்போ நம்ம ஏன் காட்டுறோம்னா ஒரு புரிதலுக்கு அந்தந்த செடி எது வச்சாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சுரை, இது வரைக்கும் கேள்விப்படாதது, இப்போ தான் நானே வாங்கி வச்சிருக்கேன் ஆப்பிள் சுரை. அது பார்த்தீங்கன்னா விதைக்கு இதெல்லாம் வந்து நம்மளுடைய மரபு ரகங்கள். நம்ம அனைத்துமே என்ன சொல்கிறதுனா மருத்துவ குணம் உள்ள ரகங்கள் தான் நம்ம தேடி தேடி ஒன்று ஒன்றா கொண்டு வந்து வைக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு தக்காளி தான். பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. இதெல்லாம் வருஷ கணக்கில் காய்க்கக்கூடிய ரகம். நண்பர்களே இப்போ பாருங்கள், இது சொரக்காய், நம்ம பாரம்பரிய ரகம். அப்படியே வாங்கிக்கப்பா. இதெல்லாம் வந்து நம்ம விதைக்காக விட்டுருக்குறோம். இதெல்லாம் நம்ம விதை நிறையா கேட்டிருக்காங்க, விதைக்காக விட்டுருக்குறோம். இது பாருங்க, தார் பழத்தை காட்டு.
இந்த மாதிரி பழத்தை இயற்கை குணம்.
சும்மா.
ஜூம் பண்ணி. போதுமாம்மா? 10 சாண்டு.